உங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நன்றியே இல்ல. என்ன தூக்கத்துக்கு பிளான் பண்றீங்களா?
இந்த வருஷம் எவ்வளவு கஷ்டம்,
எவ்வளவு மழை, எவ்வளவு புயல்,
நகை விலை வேற ஏறி போச்சு,
எவ்வளவு உயிர் போச்சு.
யோ, அது வருஷம் வருஷம் நடக்குது தான். இதெல்லாம் பாத்து நிக்க முடியாது என்னால.
என்ன இது பொறுப்பு இல்லாத பதில? மக்கள் கிட்ட அப்படியே பேசுவீங்க?
ஏய் மன்னர் நானு, கொஞ்சம் அடுக்கி பேசு.
இதோ பாருங்க, நான் கொரோனால உயிர் மட்டும் தான், இது போல நகை விலை ஏத்தல.
மன்னர் பேசும்போது வாயை திறக்க கூடாது.
இது நாய ஆராய்ச்சாங்க 2022 நான் பண்ணிருக்கேம்மா.
ஹேய் கம்னுரா, வாய் கப்படிக்குதே. ஏய் 2023 நான் நீ பேசுறது கம்னுக்குற.
நடப்பதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அரசே, இன்றுடன் உங்க பதவி காலம் முடிய போகிறது.
அப்படியா? இப்ப அதுக்கு என்ன பண்றது?
எல்லாருக்கும் இலவசமா 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லுங்க, எல்லாம் உங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஏய் முனி, என்ன பிராட் வேலை பண்ண பாக்குறீங்களா?
ஏய் நிறுத்துடா. எல்லாருக்கும் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் தரேன், எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
10,000 ரூபாய் 10,000 ரூபாய். 2025 வாழ்க, 2025 2025.
பணம் கொடுத்தால் மாறி விடுவார்கள் முட்டாள் ஜனங்கள்.
தும் தாத்தா.
யம தர்மர் வந்துட்டாரு.
எமன்டா என்ன வெள்ள எவன்டா?
வணக்கம் பிரபு.
என் ஆட்டுக்காரு பையா, உன்னை நம்பி 2025 குத்தேன், இப்படி பண்ணிட்டியாடா?
பிரபு, நீங்களே மக்களிடம் கேளுங்கள், நான் எந்த குறையும் வைக்கவில்லை.
அப்படியாப்பா?
ஆமா சாமியா, இந்த வருஷத்தை சூப்பரா பாத்துக்கினாரு.
பொய் பிரபு போய், இவன் ஆளுக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் தரேன்னு இவங்க எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
10,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன்னா வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட போறது நீங்க தான்டா.
சாமி, நீங்க சொல்றது எனக்கு புரியலையே சாமி.
யோ, இலவசமா குடுக்குறாங்க, நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க தினமும் வாங்குற பொருள் இல்ல, நான் காசு ஏத்திட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
யோசிக்கக்கூடிய விஷயம் தான்.
இலவசத்தை நம்பவே நம்பாதீங்க.
நம்பவே மாட்டேன் சாமி.
ஆப்பு எனக்கு ரெடியா?
Ready ready.
பிரபு, 2026 யாருக்கு பிரபு?
நீ கொஞ்சம் வாய மூடி சித்திரகுப்தா. மக்களே இங்க இருக்காங்களே, அதுல எந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
நான் தான் கொரோனா எல்லாரும் தூக்கிட்டு போனேன்.
ஏய், இன்னொரு நான் பயங்கரமா பண்ணேன்.
அப்பனா நான் சொம்பா?
சொம்பு இல்லப்பா, கிளாஸ். ஏய் கம்னுரு, பிரபு முடிவு பண்ணுவாரு.
ஏய் சைலண்ட். மக்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
நான் இலவசமா காசு கொடுக்குறேன்றேன், வேணான்றீங்க.
ஏய் கம்னுரு, மக்களை கஷ்டப்படாத வச்சுக்கிறேன் பிரபு. அளவான மழை, அளவான வெயில், அளவான காத்து, நியாயமான விலை.
சூப்பர்.
தெரிஞ்சு போச்சு நான் தான். வாங்க வாங்க, தலையில கவுருங்க.
2026 வாழ்க, 2026 வாழ்க, 2026 வாழ்க.
இந்த வருஷத்துல மக்களுக்கு நல்லது செய். தும் தாத்தா.
ஐயோ, என்னை விட்டு போட்டாங்க பிரபு. பிரபு.
ஏய் இங்க வா, இங்கே இரு, எனக்கு கை கால் அழுத்தி விடு.
நான் சித்திரகுப்தன்.
ஆட வாடா, அருபால் மண்டியா உனக்கு?
Happy new year.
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 Happy new year பா.